முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்த வளங்கள் சிறுபான்மையினருக்கு கிடைக்க வேண்டும், பழங்குடியினருக்கு கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு பட்டியல் எடுக்கிறார். பிரித்தாளும் சூழ்ச்சியில் சிறுபான்மையினரும் சரி, பட்டியல் சமுதாய மக்களையும் சரி பிரித்து பிரித்து பார்த்து அரசியலுக்காக ராமர் எங்கள் எதிரி என்கிறார். இது வெறுப்பு பேச்சு இல்லையா? இந்து மக்கள் மீது வெறுப்பை திணிப்பதில்லையா? உங்களுக்காகவே வாழ்கிறோம், சிறுபான்மையினருக்காக வாழ்கிறோம் என்று எடப்பாடி முதல் ஸ்டாலின் வரை வரிசையாக பட்டியலிடுகிறார்கள். அப்படி என்றால் நீங்கள் அவர்களுக்காக வாழுங்கள், அவர்களுக்காக வாழுங்கள், எங்களுக்காக வாழவில்லையா என்று இந்து மக்கள் கேட்கிற ஒரு சொல் கேளின் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். ஏறத்தாழ 350க்கு மேற்பட்ட இடங்கள், 400 இடங்கள், 320 இடங்கள், 280 இடங்கள் என்று பல பேர் பல மாதிரி சொல்லி என்னதான் குறைத்து மதிப்பிட்டாலும் பாஜக ஆட்சி மீண்டும் வரும். மீண்டும் பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக பதவி ஏற்க இருக்கிறார் பிரதமராக என்று எல்லோருமே சொல்கிறார்கள். இது எல்லோருமே நாம் பார்க்கிறோம். எதிர்கட்சி வரிசையில் இருப்பவர்கள் கூட மீண்டும் அவர்கள் வெற்றி பெறுவதை தடுக்க முடியாது, ஆனால் இடங்கள் இவ்வளவு கிடைக்காது, ஓட்டு வித்தியாசம் இவ்வளவு இருக்காது, இப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வருகிற பொழுது பாரத பிரதமர் நரேந்திர மோடி உலகமே ஆவலோடு எதிர்பார்ப்பதைப் போல மீண்டும் இந்த நாட்டினுடைய பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். இதில் மாற்று கருத்தில் எல்லோருக்குமே புரிகிறது. தேர்தல் பிரச்சாரங்கள் பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கின்றன. பாரத பிரதமர் அவர்கள் வெறுப்பு பேச்சை பேசிவிட்டார் என்று புதிய பிரச்சனையை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்திடம் கடிதம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வெறுப்பு பேச்சு தமிழக மக்களுக்கு ரொம்ப சாதாரண விஷயம். ஆனால் பாரத பிரதமர் பேசியது என்ன என்பதை யாரும் புரிந்து கொள்ளாத வகையில திசை திருப்ப பார்க்கிறார்கள். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்த வளங்கள், இந்த நாட்டினுடைய வளங்கள் இவர்களுக்கு கிடைக்க வேண்டும், சிறுபான்மையினருக்கு கிடைக்க வேண்டும், பழங்குடியினருக்கு கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு பட்டியல் எடுக்கிறார். அவர் அப்படி பட்டியலிட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த நாட்டினுடைய வளங்கள் இந்திய நாட்டின் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் அந்த பிரச்சனையும் கிடையாது. அதை இவரே பிரித்து பிரித்து இப்படியே இந்த காங்கிரஸ் கட்சி பிரித்தாளும் சூழ்ச்சியில் சிறுபான்மையினரும் சரி, பட்டியல் சமுதாய மக்களையும் சரி பிரித்து பிரித்து பார்த்து அரசியலுக்காக அவர்களுடைய வாழ்க்கையை பறித்து கொண்டிருக்கிற கட்சி காங்கிரஸ் கட்சி. அவர்களை செயல்பட விடாமல், சிந்திக்க விடாமல் அவரை மழுங்கடிக்கிற செயலை காங்கிரஸ் கட்சி சிறப்பாகவே செய்து கொண்டு வந்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் மன்மோகன் சிங் இதை பேசியிருக்கிறார். இன்றைக்கு பாரத பிரதமர் பேசுவது ஒரு பக்கம் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாருங்க, சித்திரை திருவிழா மதுரையில கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிற லட்சக்கணக்கான மக்கள், ஆன்மீக விழாக்கள் என்று சொன்னால், ஆன்மீக பண்டிகைகள் என்று சொன்னால் கோடிக்கணக்கான மக்கள் திரளுகிற இந்த தமிழகத்திலே நான் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன் என்று சொல்கிற முதலமைச்சர் இருக்கிறாரே, இது வெறுப்பல்லவா? ஒரு மதத்தின் மீது திணிக்கிற வெறுப்பல்லவா? காட்டுகிற வெறுப்பல்லவா? ராமர் கோயில் கட்டிய அந்த காட்சியை, கும்பாபிஷேகத்தை உலகத்தில் அதிகமாக பார்க்கக்கூடிய நிகழ்ச்சியாக ரெக்கார்ட் செய்த ஒரு நிகழ்ச்சி ராமர் கோயில் கும்பாபிஷேக நிகழ்ச்சி. உலக மக்கள் பார்த்து மகிழ்ந்திருக்கிறார்கள். 500 ஆண்டுகளுடைய கனவு இன்றைக்கு நிறைவே இருக்கிறது. அப்படிப்பட்ட ராமர் கோயில் திறப்பு விழாவை பற்றி பேசுகிற இங்க இருக்கிற திமுக எம்பி ராசா ராமர் எங்கள் எதிரி என்கிறார். இது வெறுப்பு பேச்சு இல்லையா? இந்து மக்கள் மீது வெறுப்பை திணிப்பதில்லையா? உங்களுக்காகவே வாழ்கிறோம், சிறுபான்மையினருக்காக வாழ்கிறோம் என்று எடப்பாடி முதல் ஸ்டாலின் வரை வரிசையாக பட்டியலிடுகிறார்கள். அப்படி என்றால் நீங்க அவர்களுக்காக வாழுங்கள், அவர்களுக்காக வாழுங்கள், எங்களுக்காக வாழவில்லையா என்று இந்து மக்கள் கேட்கிற அந்த அவருடைய வெறுப்பு பேச்சு இவர்களுக்கெல்லாம் புரியவில்லையா? திருமாவளவன் கோபுரங்களை எல்லாம் பார்த்தால் ஆபாசமாக தெரிகிறது என்று சொன்னாரே, அது வெறுப்பு பேச்சு இல்லையா? இன்றைக்கு தேர்தலுக்காக தீபாராதனை காட்டுகிறாரே, இது இந்து மக்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தாதா? இப்படி தமிழக மக்கள் மீது நீங்க என்ன சொன்னாலும் சரி, தமிழகத்தில் இருக்கிற 7.5 கோடி இந்து மக்கள் மீது வெறுப்பை காட்டி காட்டி அவருடைய பழக்க வழக்கங்கள், பண்டிகைகள், திருமண சடங்குகள் அத்தனையும் நீங்கள் கேலி கிண்டல் செய்கிற ஒரு கூட்டம் இங்கே இருக்கிறது. இவர்கள் வெறுப்பு பேச்சை பற்றி பேசுகிறார்கள். மிகப்பெரிய ஆய்வாளர்கள் கூட 350 இடங்கள் வரை பாஜக பெறும் என்கிறார்கள். மிகப்பெரிய கட்சி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சி 300 இடங்களுக்கு குறைவாக போட்டியிடுகிறது. அவர்கள் பந்தை தூக்கி மாநில கட்சியிடம் போட்டு விட்டு ராகுல் காந்தி உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி படுத்துக் கொண்டார். மாநில கட்சிகள்லாம் ஜெயிச்சு வரட்டும், நம்ம அவங்க மேல குதிரை ஏறலாம்னு அவங்க காத்திருக்காங்க. ஒவ்வொரு மாநில கட்சியும் ராகுல் காந்தியை நம்பல, ராகுல் காந்தி தான் பிரதமர் சொல்வதற்கு மம்தா பானர்ஜியோ, பினராயி விஜயனோ, ஸ்டாலினோ, அகிலேஷ் யாதவோ யாருமே தயாரா இல்ல, கெஜ்ரிவாலும் தயாரா இல்ல. ஆனா இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சு பார்த்தாங்க, முடியல. பாரத பிரதமருடைய வெற்றி நாளுக்கு நாள் உறுதி செய்யப்படுகிறது, நாளுக்கு நாள் வாக்குகளின் சதவீதம் கூடுகிறது, எண்ணிக்கை கூடுகிறது, மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்று எல்லோருக்குமே புரிகிறது. இந்த நேரத்தில் எதையாவது சொல்லி குழப்ப வேண்டும் என்று சொல்லி வெறுப்பு பேச்சு என்று சொல்லுகிறார்கள். இந்த வெறுப்பு பேச்சு எந்த அளவுக்கு உண்மை என்பது மக்களுக்கு தெரியும். இஸ்லாமிய குடும்பத்தில் நானும் ஒருவன் என்று சொல்கிறார் பாரத பிரதமர். கிறிஸ்துவ சமுதாய மக்களை அழைத்து சென்று தன்னுடைய வீட்டில், பிரதமர் இல்லத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறார் பாரத பிரதமர். அப்படிப்பட்ட தலைவர் வெறுப்பு பேச்சு பேசினார் என்று சொல்லி ஏற்கனவே மன்மோகன் சிங் பேசியதை சுட்டிக்காட்டி பேசிய பிரதமருடைய பேச்சை தவறாக வழிநடத்த பார்க்கிறார்கள், திசை திருப்ப பார்க்கிறார்கள். இந்து மக்கள் மீது எப்பொழுதுமே வெறுப்பை காட்டுகிற இங்க இருக்கிற அரசியல்வாதிகள், இதை மக்கள் நம்ப தயாராக இல்லை. தோல்வி உறுதி என்ற நிலையிலே எதையாவது சொல்லி ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியுமா என்று நப்பாசையில் இவர்களுடைய நடிப்பு இருக்கிறது என்பது மக்களுக்கு தெரியும். மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி, மோடி அவருடைய ஆட்சி, பொற்கால ஆட்சி தொடர இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.